என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடமெங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்றென்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த எசேக்கியா அவன் போகிற இடங்களிலெல்லாம் அவனுக்கு அனுகூலமாய் காரியங்களை ஆண்டவர் முடிய பண்ணினார். ஏன் தெரியுமா? அதனுடைய மூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். அவன் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தபடினால அவனுடைய காரியங்களை எல்லாம் ஆண்டவர் அனுகூலமாக முடிய பண்ணினார். அப்படின்னா இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் கர்த்தருடைய பார்வைக்கு பிரியமானதை செய்து பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் ஆண்டவர் அனுகூலமாய் முடிய பண்ணுவார். God bless you.